Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
மக்களவை தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை விடவும் நாம் தமிழர் கட்சி அதிக வாக்கு சதவிகிதம் பெற்றிருக்கிறதா சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல நடந்த மக்களவை தேர்தல்ல வாக்கு எண்ணிக்கையில திமுக கூட்டணி தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி ஆகியவைகளுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கல. இருந்தாலும் மக்களவை தேர்தல்ல தமிழக எதிர்க்கட்சிகளுடைய வாக்கு சதவிகிதம் பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அதிமுகவுடைய வாக்கு சதவிகிதம் இருபது புள்ளி நான்கு ஆறாவும் பாஜகவுடைய வாக்கு சதவிகிதம் பதினொன்று புள்ளி இரண்டு நான்காவும் உயர்ந்திருக்கு. அதே போல நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவிகிதம் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பதா இருக்கு. மக்களவை தேர்தலுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியோட கரும்பு விவசாயி சின்னம் வேறு கட்சிக்கு வழங்கப்பட்டது. இதுக்காக நீதிமன்றம் வரைக்கும் போய் நாம் தமிழர் கட்சியால திரும்பவும் கரும்பு விவசாய சின்னத்தை பெற முடியல. இதனால புதிய சின்னமான ஒலிவாங்கி சின்னத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்டாங்க. குறைந்த வாரங்கள்லயே நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து வாக்கு சேகரிப்புல மும்முரமா ஈடுபட்டாங்க சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி தலைவர்கள். இதன் மூலமா நாம் தமிழர் கட்சி மாநில அந்தஸ்தை இப்போ பெற்றிருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவிகிதம் எட்டு புள்ளி இரண்டு இரண்டா கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கன்னியாகுமரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, நாகை, திருச்சி, புதுச்சேரி ஆகிய தொகுதிகள்ல மூன்றாவது இடத்தையும் கைப்பற்றி இருக்கு பாஜக. மேலும் தமிழ்நாட்டுல முக்கிய கட்சியா இருந்த பாமகவுடைய வாக்கு சதவிகித அடிப்படையில அவங்கள பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி முன்னேறி இருக்கு. பத்து மக்களவை தொகுதிகள்ல போட்டியிட்ட பாமக மொத்தமா நான்கு சதவிகித வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி எட்டு சதவிகித வாக்குகள் வாங்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.